ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆயுத பூஜை இல்லையா? ஸோ நாங்கள் எங்கள் கடையில் எப்படியெல்லாம் நாங்கள் ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். நாங்கள் காலையிலே பார்த்தீங்கன்னா கடைக்கு உள்ளே போயிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஸோ வச்சதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் தான் எல்லாருமே கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் ஈவினிங் டயத்தில் தேவையான திங்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ மாலை, அதுக்கடுத்து இலை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எடுத்து நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் எனக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அங்கே முன்னாடி சாமிக்கு படைச்சிட்டு எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம்லாம் வைக்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த ஒர்க்கெல்லாம் அப்படியே போயிடுச்சு. ஸோ ஈவினிங் டயத்தில் இந்த சந்தன குங்குமம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நாங்கள் வைக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகள் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அந்த டெக்கரேஷன்லாம் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில பண்ணியிருந்தோம். சுற்றி பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கலர் பேப்பர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொங்க விட்டுருந்தோம். எங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருந்தோமா, அதெல்லாம் பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, செய்யறதுக்கும் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் லுக் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்களா இந்த இதெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் ஓடிட்டு இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து இலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் இலை வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா கட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கணும்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் சாமிக்கு வேற படைக்கணும்ல, சுண்டல் இந்த மாதிரி விஷயங்கள். அதனால அதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இப்படிதான் எங்க வேலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாங்க. என்ன வேலைன்னு தெரியுமா? அந்த நோட்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நாங்கள் கணக்கு எழுதுவோம்ல. ஸோ அந்த நோட்டுக்கு எல்லாத்துக்குமே சந்தனம் குங்குமம் வைக்கணும். அது மட்டும்தான் எங்களுக்கு வேலை. அதனால அந்த இதை ஃபுல்லும் நான் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு பக்கம் சந்தனம், ஒரு பக்கம் குங்குமம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களா வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நோட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கணக்கு இல்லாம தான் இருக்கு. அது வேற விஷயம். நம்ம யூஸ் பண்றது இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தேன். நான் மூணு விரல்ல சந்தனத்தை எடுத்தா அது பார்த்தீங்கன்னா ஒரு விரல்ல தாங்க வருது. பாதி வருது, பாதி வர மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வழியா எல்லா நோட்டுக்கும் வச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்தனத்தை முத வச்சதுக்கப்புறம் நம்ம குங்குமத்தை வச்சா ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டு முதையே நாங்கள் சந்தனத்தை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம்னா அதுக்கடுத்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு பக்கம் சந்தனம் வச்சேங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு. நான் குட்டியாக வச்சா அது பெருசாக வருது, இல்லைன்னா ஒரு சில இதில் ஒட்டவே மாட்டிக்கி. இந்த மாதிரி ஒரே டென்ஷன் குஸ்காவாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து நம்ம பழத்துலேருந்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்ல, அதனால எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுண்டலும் பார்த்தீங்கன்னா அவிச்சு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக ரெடியாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம அந்த விநாயகர் பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதுக்கடுத்து நாங்கள் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த பின்னாடி பார்த்தீங்களா சரஸ்வதி ஸ்டிக்கர் இருக்குல்ல, ஸோ அதிலே ஆயுத பூஜைன்னு போட்டிருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதனால அந்த பிளேஸ்லேயே நாங்கள் ஒட்டிட்டு விநாயகர் பார்த்துருப்பீங்க நீங்கள், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கினது இது. இது அப்படியே நாங்களே வச்சுக்கிட்டோம். பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு, அதனால நாங்களே வச்சுக்கிட்டோம். ஸோ இது எல்லாமே வச்சதுக்கப்புறம் பழத்துலேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் விரித்து செட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம சுண்டல், அதுக்கடுத்து பொரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சாச்சு. ஸோ விநாயகர் சதுர்த்தி மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பட் ஓகே, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டல் கமகமான்னு இருந்துச்சா. இந்த மாதிரி டயத்துல நீங்க ஒன்று யோசிச்சிருக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா யாரும் எதுவும் தரமாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி சமயத்துல இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா நம்மளே திகட்டுற அளவுக்கு சுண்டல் வந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரிதான் எங்களுக்கு வந்துச்சு. நாங்களே பார்த்தீங்கன்னா பல பேத்துக்கு கொடுத்துட்டு இருந்தோம். பட் எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களால சாப்பிடவே முடியலங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்காகயாவது சாப்பிடணும்ல, அதனால நாங்களும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மொபைல் கடையில தானே வேலை பார்க்கோம். அதனால தேவையான மொபைல் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால தான் ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோன் எடுத்து வச்சிருந்தாங்க. எல்லா பிராண்ட்லேயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தான் பொருத்திருந்தாங்க. அதெல்லாம் பொருத்தி முடிச்சுட்டு பத்தி ஒரு பக்கம் இந்த மாதிரி தான் பொருத்திட்டு இருந்தோம். ஸோ யாரும் ஃபேஸ் காட்ட வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அப்படி கவர் பண்ணல நான். மித்தபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு தேங்காய் பழம் உடைக்கணும்ல, சூடத்தை பொருத்தியாச்சு. அதுக்கடுத்து தேங்காய் பழத்தை உடச்சி சிறப்பாக சாமி கும்பிட்றத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாருமே ரெடியாக இருந்தோம் நாங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எங்களை தான் பார்த்துட்டு இருந்தாங்க வித்தியாசமா. பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்துச்சுங்க. அது ஒரு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. எங்கள் வீட்டில் எங்கள் மம்மி இல்லை. ஸோ என்னால் ஈவினிங் டயத்தில் தான் வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அவங்களும் சாமி கும்பிட்டுருப்பாங்க போல். வீட்டுக்கு நான் போனதும் பார்த்தீங்கன்னா எனக்கு சுண்டல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும் போதே நல்லா இருந்துச்சு. இங்கேயும் சுண்டல் சாப்பிட்டு அங்கேயும் சுண்டல் சாப்பிட்டு பொங்கல்லாம் ஒரு சில பேர் கொடுத்தாங்க. பொங்கல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக சாமியை கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி வச்சதுக்கப்புறம் அப்புறம் தான் நம்ம ஷா நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதாக கொடுத்து முடிச்சாச்சு. கடைக்கு போய் ஒவ்வொரு கடைக்காக போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. பக்கத்தில் இருக்கும் பார்த்தீங்களா எங்கள் கடை பக்கத்தில். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சுண்டல் பொரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து நாங்களும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சுண்டல் அள்ளிட்டு ஒரு பக்கம் ஓரமாக போய் உட்காந்தாச்சு. ஸோ இதெல்லாம் எனக்கு சூப்பராக சிறப்பாக முடிஞ்சிச்சுங்க ஆயுத பூஜை. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மறுநாள் எடுத்தது. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நானே கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன் ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம் எதுவுமே சாப்பிடல. அதுவும் இல்லாமல் எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எதுவுமே பண்ணலையா, அதனால ஏதாவது வாங்கிக்கோ அப்படி சொல்லிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் போதுமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. குஸ்கா தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு காம்பினேஷனாக சிக்கன் வச்சு சாப்பிட்டாதாங்க டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அதனால நான் சில்லி சிக்கன் பார்த்தீங்கன்னா கல்லில் போட்டு நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். டேஸ்ட்டு உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது மறுநாளோட கிளிப்ஸ். அடுத்தடுத்த நாள் எப்படியெல்லாம் போச்சு அப்படிங்கிறத ஒரே விளாக்ல போட்டிருக்கேன். என்னால் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மட்டும்தாங்க அப்லோட் பண்ண முடியுது. இப்போல்லாம் லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. ஸோ இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கா, அதனால தான்.
மார்னிங் டயத்தில் அப்படியே தோசையை சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு பிளான் போட்டு தோசையெல்லாம் சாப்பிட்டாச்சு. நானும் ஒர்க்குக்கும் கிளம்பிட்டேன். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு பார்த்தீங்கன்னா புரோட்டா ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. புரோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தயிர் வெங்காயம், நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தாங்க கேட்டிருந்தேன். பட் எனக்கு தயிர் வெங்காயம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. பட் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டு அது எல்லாமே சாப்பிடும் போது டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே பிடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே பிச்சு போட்டாச்சு. சால்னாவும் பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து ஆனியனையும் போட்டு சாப்பிட்றதான் வேலை. எனக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டாவில் ஆனியன் போட்டு அதை அந்த சால்னா கூட பெரட்டி சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ நார்மலாக சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எப்படி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதுக்கடுத்து நமக்கு என்ன வேலைங்க, சாப்பிட்றதான் வேலை அப்படின்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. ஏன்னா சரியான பசி, அதனால் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த டே பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சு. இது அடுத்த நாள் எடுத்தது. அடுத்த நாள் மார்னிங் பார்க்குறதுக்கே கிளைமேட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. நானும் பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு பொறுப்பாக கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கிட்டே எடுத்ததுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பொறுப்பாக அப்படியே வேலைக்கெல்லாம் கிளம்பி போயிட்டு இருந்தேன் நான். மார்னிங்கே பாருங்கள் வெயில் எவ்வளோ வெயில் அடிக்கு அப்படின்ட்டு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ வெயில் அடிச்சிச்சுங்க, தாங்கவே முடியாத அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு. அதனால அப்படியே அந்த நாள் முடிஞ்சிருச்சு, எப்படியோ போயிருச்சு அப்படின்னு தான் தோணுச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் கிட்ட நான் வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. போனதும் பார்த்தீங்கன்னா சாதத்தை வச்சுட்டு அப்படியே மீல் மேக்கர்லேருந்து எல்லாமே வச்சாச்சு. இந்த நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா அடுப்படிக்குள்ளே போகும்போது நமக்கு சாதம் இந்த மாதிரிலாம் கண் இழுக்காது. ஏதாவது இந்த சைட் டிஷ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை பார்த்ததுமே அப்படியே கண் இழுக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் எனக்கும். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அதை தான் பாதி இதே எடுத்து சாப்பிட்டு அதுக்கடுத்து தான் சாப்பிட்றதுக்கு நான் ரெடியானேன். தட்டில் போட்டு வந்துட்டு ஒரு வழியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா உண்மையாகவே சரியான பசியாக இருந்துச்சுங்க. அதனால உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாம்பார் பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டியாக ஒரு மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த சாம்பார் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணேன் நான். அதுக்கடுத்து அப்படியே நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டாச்சு. ஏன்னா தூங்கவே முடியலைங்க, இப்போல்லாம் டைமே கிடைக்க மாட்டேக்கி. அதனால வீட்டில் கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா ரெஸ்ட்டை போட்டு அப்படியே நானும் ஒர்க்குக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.